டிடியை பத்தியே வந்துட்டு பயங்கரமா புகழ்ந்து பேசி தள்ளிட்டாரா நம்மளுடைய தனுஷ். ஆமாங்க, தனுஷோட புகழ் வந்துட்டு இப்போதைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க பரவி இருக்கு. அதாவது அவர் அமிதாப் பச்சன் கூட ஒரு ஹிந்தி படம் நடிச்சார் பாத்தீங்களா, அதுக்கப்புறமா வந்துட்டு பாலிவுட், கோலிவுட், போலிவுட் அப்படி இப்படின்ட்டு அவருடைய புகழ் வந்துட்டு எல்லா இடத்துலயும் பரவி போயிருக்குன்னா பாத்துக்கோங்க. அவ்வளவு எதுக்குங்க, அவருக்கு ஹாலிவுட்ல கூட நடிக்கிறதுக்கு சான்ஸ் வந்துட்டு இருக்கதா வந்துட்டு பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளோட டைட்டில் மேட்டருக்கு வரலாங்க. தனுஷ் வந்துட்டு தற்போது நல்ல நடிகர், பாடகர், இசையமைப்பாளராக கூட வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இதெல்லாம் மீறி இப்போ ஒரு படத்தை வந்து டேரக்டிங்கும் வந்துட்டு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் கூட வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கு. அந்த படத்தோட போஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு விமர்சையா பேசப்பட்டது. மேலும் தனுஷ் வந்துட்டு ஒரு முதல் தடவை வந்துட்டு ஒரு படத்தை டைரக்ட் பண்ற மாதிரியே இல்ல, ஒரு அனுபவமிக்க டேரக்டர் மாதிரியே வந்துட்டு அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணி வந்துட்டு இருக்காருன்னு அவரை பல பேர் வந்துட்டு புகழ்ந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. அந்த படத்தோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பவர் பாண்டி. இந்த படத்துல வந்துட்டு சாயா சிங்லாம் வந்துட்டு நடிச்சிருக்காங்க. மேலும் வந்துட்டு இந்த படத்துல டிடி வந்துட்டு ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்காங்களாங்க. அதுதாங்க மிகப்பெரிய ட்விஸ்டே. டிடி வந்துட்டு இந்த படத்துல ரொம்பவே கேஷுவலா, ஸ்மார்ட்டா, ஈஸியா நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்களாங்க. டிடி வந்துட்டு செம்ம ஸ்மார்ட்டா நடிக்கிறாங்க. அவங்களோட நடிப்பை வந்துட்டு குறையே சொல்ல முடியாது. எந்த கஷ்டமும் இல்லாம ரொம்ப எளிமையா ஒரு ஷாட்டை முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அப்படி இப்படின்ட்டு எப்ப பார்த்தாலும் டிடி புராணத்தை பத்தியே பேசிட்டு இருக்காரா நம்மளுடைய தனுஷ். நம்ம கோடம்பாக்கத்துல இருக்க நெட்டிசன்ஸ் காதுல எல்லாம் கேட்டா இது பத்தி எந்த மாதிரி நியூஸ் வெளியே வருமோ வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.